வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நடிகை அடுத்த நாள் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல சீன் நடிச்சிட்டு இருக்கப்போ 10 டேக் வாங்குறாங்க, 15 டேக் வாங்குறாங்க. எவ்வளவு நேரமாகியும் அவங்களால வந்து அந்த சீனுக்குள்ள இன்வால்வ் ஆகவே முடியல அப்படின்னா அவங்களுக்கு முதல் நாள் நைட்டு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கலாம், இல்ல டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் நாள் நைட் அந்த படத்தோட டைரக்டரோ இல்ல டிஓபியோ இல்ல ஸ்டார் ஆக்டரோ யாரு வேணாலும் அவங்கள்ட்ட இதை மாதிரி தவறா நடந்திருக்கலாம், இல்ல நடந்துக்க ட்ரை பண்ணி அவங்க அதை வேணான்னு சொல்லி விலகி போனதுனால அடுத்த நாள் வந்து இதை மாதிரி நடிக்கிறப்போ அவங்களுக்கு இதை மாதிரி டார்ச்சர் அப்படிங்கிறது நடத்தப்படலாம், அந்த படத்துல இருந்தே அவங்க ஓரம் கட்டப்படலாம் அப்படின்னு பல விஷயங்களை இதை மாதிரி இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வெளிப்படையா பேசியிருந்தது. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா, இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு மொட்டை கடுதாசி மாதிரி தான் இருந்தது. யார் யாருக்கு செஞ்சாங்க, இன்னாரால இன்னார் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் சொல்லல. அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட் வெளியானதுக்கு அப்புறம் நிறைய நடிகைகள், சின்ன சின்ன துணை நடிகைகள்ல இருந்து பெரிய ஸ்டார் வரைக்கும் எங்களுக்கு வந்து இவங்களால பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு வெளிப்படையா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் அப்படிங்கிறது பூதாகரமா மாற ஆரம்பிச்சது. இதுல சின்ன நடிகை ஒரு மினு முனீர்ல தொடங்கி ராதிகா வரைக்கும் எங்களுக்கு இதுல என்ன ஒப்பீனியன் இருக்கு, எங்களுடைய பார்வை இதுல என்ன இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை ஓப்பனா பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ராதிகாலாம் பேசுறப்ப சொல்லியிருந்தாங்க, நாங்க கேரவன் அப்படின்னா என்னன்னு தெரியாத காலத்துல இந்த சேலையெல்லாம் சுத்தி கட்டிக்கிட்டு அதுக்குள்ள இருந்துட்டு காஸ்டியூம் மாத்துவோம், ஒரே நாளையில 10 காஸ்டியூம் 15 காஸ்டியூம் வரைக்கும் மாத்துவோம். ஆனா அப்ப கூட இந்த அளவுக்கு நாங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணது கிடையாது. பட் கேரவன் வந்தது ரொம்ப சேஃப் அப்படின்னு நினைச்சோம், அங்கேயும் கேமரா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இப்ப இருக்க சூழ்நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமா தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப வெளிப்படையா பேசியிருந்தாங்க. பட் மற்ற நடிகைகள் எல்லாம் இந்த விஷயத்துல பேசுறாங்க, குரல் கொடுக்குறாங்க, யார் குற்றவாளி அப்படிங்கிற விஷயத்த வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. சில குறிப்பிட்ட நடிகர்களும் பேசுறாங்க, நம்ம இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. பிருத்திவிராஜ்லாம் ஓப்பனா பேசியிருக்காரு. பட் பேச வேண்டிய இப்ப மலையாள சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மோகன்லால் மம்முட்டி இல்லாம அந்த சினிமாவே கிடையாது. இந்த அளவுக்கு இந்தியாவில் ஒரு முக்கிய சினிமாவா, சினிமா இண்டஸ்ட்ரியா மலையாள சினிமா வந்து வளர்ந்து நிக்குது அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் தான். பட் அவங்க ரெண்டு பேரும் இதுல வாயவே திறக்கலையே அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. ஸோ அந்த டைம்ல தான் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கப்பவே மோகன்லால் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த அம்மா மலையாள நடிகர் சங்கத்தை அதுல இருந்த அந்த நிர்வாக குழு 16 பேரையும் மொத்தமா ரிசைன் பண்ணிட்டு, அதுல தலைவரா இருந்த அவரும் ரிசைன் பண்ணிட்டு நாங்க வெளியில போறோம் அப்படின்னு போனார். அவர் போனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இதை மாதிரி போயிட்டா இது இந்த பிரச்சனையில இருந்து நாம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. பட் போனதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே மோகன்லால டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் மோகன்லால் இதை ரிசைன் பண்ணிட்டு போகணும், இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அதுல என்ன நடந்திருக்கு, யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு விசாரணை நடத்துறது தானே சரியா இருக்கும். ஏன் ஆனா ரிசைன் பண்ணிட்டு போறாரு அப்படிங்கிற கேள்வி வந்தது. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி சில பேர் மேல சில பேருக்கு ஒரு பார்வை இருக்கும்ல. மோகன்லால் மேல இந்த செக்ஷுவல் சம்பந்தமான விஷயத்துல ஒரு அசிங்கமான விஷயத்த மோகன்லால் ஆல்ரெடி பண்ணியிருந்தார். அது எல்லாருமே பார்த்திருந்தாலும் அதை தாண்டி தான் அவரை வந்து ஒரு ஸ்டாரா எல்லாருமே ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ்ல ஒரு ஆக்ட்ரஸ் வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கப்போ கீழே அவரு பக்கத்துல மம்முட்டி எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அப்போ மோகன்லால் ஒரு கேவலமான விஷயம் செஞ்சிருப்பாரு. நீங்க ஆல்ரெடி அந்த வீடியோவை ரொம்ப வைரல் ஆயிருந்தது பார்த்துருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த வீடியோவை நான் ப்ளே பண்ணிலாம் காட்ட போறது கிடையாது, இமேஜ் காட்டுறேன் பாருங்க. அவ்வளவு மோசமான ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பார். அதனாலேயே அவர் மேல ஒரு பேட் இம்ப்ரெஷன் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ இந்த விஷயத்திலையும் அவர் வந்து அமைதியா ரிசைன் பண்ணிட்டு போனதும் இதை பத்தி ஏன் மோகன்லால் பேச மாட்டேங்கிறார் அப்படின்னு எல்லாருமே அவரை டார்கெட் பண்ணாங்க. உடனே வந்து நாங்க வந்து இதுல முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், மலையாள சினிமா வளர்ச்சியை வந்து யாரும் கெடுத்துறாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. பட் இதை தாண்டி என்ன நடவடிக்கை எடுக்கிறார்? ஏன்னா மலையாள சினிமாவில் எவ்வளவு பெரிய முக்கிய நட்சத்திரம் அப்படின்னு தெரியும். பட் என்ன நடவடிக்கை எடுக்கிறார் அப்படின்னு தெரியல. சரி, மம்முட்டி ஏதாவது பேசுவாரா அப்படின்னு பார்த்தா இப்போ இத்தனை நாள் கழிச்சு மம்முட்டி வந்து இதை மாதிரி யாரெல்லாம் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் இதுல குற்றம் சாட்டப்படுறாங்களோ அது உண்மையா இருந்தா அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கணும். காவல்துறை நேர்மையான முறையில இதை விசாரிக்கணும். அதே மாதிரி நீதிமன்றம் அதற்கான தண்டனையை முடிவு பண்ணட்டும், தீர்மானிக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் இதை தாண்டி வெளியில வந்தோம் அப்படின்னா யாருமே பேசுறதே கிடையாது. ஏன்னா மலையாள சினிமா அப்படின்னு நம்ம தனியா பிரிச்சு பார்க்க முடியாது. அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள அது நடக்குது அப்படின்னு மலையாளம் தமிழ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்னாதான். ஏன்னா இங்க இருக்கிறவங்க தான் பாதி பேர் அங்க நடிக்கிறாங்க, அங்க இருக்கிறவங்க தான் பாதி பேர் இங்க நடிக்கிறாங்க. பட் இங்க தமிழ்ல இருக்கக்கூடிய நடிகர்கள் யாரும், பெரிய பெரிய நடிகர்கள் யாரும் இதை பத்தி பேசல அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. நடிகர் விஷால் வந்து பேசினாரு. பட் அவருக்கு எதிராக ஸ்ரீரெட்டி அவர்கள் வந்து ஒரு மோசமான கருத்தை வெளியிட்டாங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது ஆராய வேண்டியது கண்டிப்பா முக்கியமான விஷயம் தான். ஏன்னா அந்த விஷயத்தை அப்படியே கடந்து போயிடவும் முடியாது. ஸ்ரீரெட்டி சொன்னது பொய் அப்படின்னும் நம்ம சொல்லிட முடியாது, இல்ல ஸ்ரீரெட்டி சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட முடியாது. அதற்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஆராயணும். பட் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இங்க உருவாகணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து பெரும் பெரிய நடிகர்கள் வந்து பேசினாதானே. இங்க அங்க எப்படி ஒரு ஹேமா கமிட்டி உருவாச்சோ அதே மாதிரி இங்க ஒரு கமிட்டி உருவாக்குனா மட்டும்தானே இங்க இருக்கக்கூடிய கோலிவுட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆனா ஏன் இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, சமந்தா எப்பொழுதுமே தெரியும் ரொம்ப போல்டா பேசுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஓப்பனா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அடிச்சு என்ன விமர்சனம் வரும் அப்படிங்கிறத பார்க்காம எது அவங்க மனசுக்கு சரின்னு தோணுதோ அதை பேசிடுவாங்க. அதே மாதிரிதான் அவங்க ஒரு ட்விட்டை போட்டு ஒரு புயலை கிளப்பி விட்டாங்க. என்ன அப்படின்னா, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இதை மாதிரி அங்க எப்படி ஹேமா கமிட்டி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்களோ அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தி வாய்ஸ் ஆஃப் உமன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் அமைப்பு ஒண்ணு வந்து அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்களுடைய அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஆனா அவங்க அரசாங்கம் அந்த அறிக்கையை வெளியிடாம இருக்காங்க. அவங்க இதை வெளியிடணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஹேமா கமிட்டி எப்போ உருவாக்கப்பட்டது? 2017. அவங்க அறிக்கையை சப்மிட் பண்ணது 2019. பட் அதை கவர்மெண்ட் வெளியிடுறதுக்கு 5 வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலையும் நடந்திருக்கு, அதையும் வெளியிட்டா பல புயல்கள் வெளிவரும் அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
அப்படி பார்க்கணும்னா இந்த மலையாளம், தெலுங்கு எல்லாமே சரி, தமிழ்நாட்டுல மற்ற ரெண்டு ஸ்டேட்லயும் இதை மாதிரி நடந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல ஏன் இது வரைக்கும் ஒரு கமிட்டி கூட இதை மாதிரி ஃபார்ம் பண்ணப்படலை? இதுல நாம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏன் இதை மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இந்த விஷயத்துல மௌனமா இருக்காங்க, பேசாம இருக்காங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இல்ல அவங்க பேசுறது இந்த விஷயத்துல சரியா இருக்குமா, இல்ல இவ்வளவு பெரிய விஷயத்தையும் பேசாம கடந்து போறது அப்படிங்கிறது சரியா இருக்குமா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல அங்க எப்படி ஒரு ஹேமா கமிட்டி உருவாகி இவ்வளவு பெரிய ரிப்போர்ட்டை வெளிக்கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு கமிட்டி உருவாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.